வணக்கம், இது ஐபிசி தமிழின் InraiyaAthirvu. இன்றைய நாளும் மிக முக்கியமான ஒரு சில விடயங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஐநாவினுடைய கூட்டத்தொடர் எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதம் இடம்பெற இருக்கிறது. அறுபதாவது கூட்டத்தொடர் இடம்பெற இருப்பதாகவும் இதற்காக பல்வேறு முனைப்புகளை பல்வேறு கட்டங்களில் இருக்கக்கூடியவர்கள் மேற்கொள்கிறார்கள். தாயகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஒரு பக்கமாக செய்கிறார்கள். அதே போல புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய சர்வதேசம் சார்ந்து இயங்குகின்ற தமிழ் அமைப்புகளும் தங்களுடைய பங்குக்கு நிறையவே செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சம நேரத்திலே குறிப்பிட்டு சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் இருந்து இலங்கைக்கு எதிராக இணை தீர்மானங்களை கொண்டு வருகிறது அமெரிக்காவினுடைய தலைமையிலான நாடுகள். ஆனால் இந்த விவகாரத்தில் இலங்கையை பொறுப்பு கூற வைப்பதில் இந்த அமைப்பும் அவையும் சரியான முறையில் செயற்பட்டிருக்கிறதா அல்லது அது தன்னுடைய அதிகார வரையறைக்கு உட்பட்டு தான் இருக்கிறதா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியோடு தான் இன்று வரை நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த காலப்பகுதியிலே குறிப்பிட்டு சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஈழத்தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதிகளுக்கான நீதியை பெற்றுக் கொள்வதில் அந்த நீதியை பெற்று ஈழத்தமிழர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய இன அழிப்புக்காக பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய srilankaவினுடைய பாதுகாப்பு தரப்பும் அதனுடைய அரச பொறிமுறையும் எப்படி இதனை சமாளிக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நிலையில் அந்த தீர்மானங்கள் இலங்கைக்கு ஒரு இணை அனுசரணை வழங்கக்கூடிய தீர்மானங்களாக இதனை நீங்கள் செய்யுங்கள், இதன் மூலமாக இப்படியான நகர்வுகளை மேற்கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்ற தீர்மானங்களாகவே இருக்கிறது. ஆக இந்த நேரத்திலே இந்த விவகாரத்திலே அமெரிக்கா தொடர்ச்சியாக பங்காற்றி வருவதாகவும் இலங்கைக்கு எதிரான தீர்மானங்களை மேற்கொள்வதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இதிலே எந்த விதமான தீர்வுகளும் பெற்றுக்கொள்ளப்படவில்லை என்ற ஒரு குறை தமிழர் தரப்பிலே இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கான காரணம் குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஐநாவினுடைய மனித உரிமைகள் பேரவைக்கு வரையறுக்கப்பட்ட ஒரு அதிகாரம் தான் இருக்கிறது. அதாவது தீர்மானங்களை நிறைவேற்றுதல், கண்டனங்களை வெளியிடுதல், அறிக்கைகளை வெளியிடலாம். இதை தாண்டி அவர்கள் இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பொறுப்பு கூற செய்ய முடியாது. இப்படி ஒரு விடயம் இருக்கிறது. அதை தாண்டி இலங்கையை பார்க்கிற போது இலங்கை ரோம் சாசனத்தில் கையெழுத்திடப்படாத ஒரு நாடு. ஆகவேதான் இந்த விவகாரம் தமிழர்களுடைய அரசியல் என்பதும் ஐநாவினுடைய பொதுச்சபையை நோக்கி நகர வேண்டும். வெறுமனே ஐநாவினுடைய மனித உரிமைகள் கூட்டத்தொடரை மையப்படுத்தி நாங்கள் ஒரு தீர்வுக்கான அரசியலை செய்வோமாக இருந்தால் அது பிரிகோசனமற்றது என்ற கருத்து நிலவி கொண்டிருக்கிறது. இந்த சம சூழலிலே தாயகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தரப்புகள் ஒன்றிணைந்து ஐநாவினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகத்திற்கு ஒரு கடிதத்தை அனுப்பினார்கள். அந்த கடிதத்திற்கு அவர் பதில் அனுப்பியிருக்கிறார். உங்களுடைய ஒவ்வொருவருடைய வேதனைகளுக்கும் ஏற்றாற் போல அதனை தீர்த்து வைக்கின்ற அதில் அதனை புரிந்து கொண்டது போல என்னுடைய அறிக்கை இருக்கும் என்று சொல்லி அவர் பதில் கடிதம் அனுப்பியிருக்கிறார். இந்த விவகாரத்தில் இலங்கை தமிழரசு கட்சி தனித்து நிற்கிறது. குறிப்பாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தலைமையிலான தமிழ் தேசிய பேரவை இந்த கடிதத்தை வரைவுகளை அனுப்பியிருக்கிறது. அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள், ஊடக நிறுவனங்கள், இப்படி நிறைய விடயங்களை சேர்த்து அவர்கள் அந்த கடிதங்களை அனுப்பினார்கள். இந்த விவகாரத்திலே தமிழரசு கட்சியை இணைத்துக் கொள்வதற்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. அவர்களுக்கு கடித வரைவு காண்பிக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் அதில் கையெழுத்திடுவதற்கு தயாராக இருக்கவில்லை. இந்த நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். சரியான நேரத்தில் சரியான விதத்தில் நாங்கள் சர்வதேசத்திற்கு எங்களுடைய செய்திகளை சொல்லுவோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆக அப்படி அவர் என்ன செய்தியை சொல்ல போகிறார் என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கடந்த காலங்களில் இலங்கைக்கான கால அவகாசம் வழங்குவதிலே மிக முக்கியமான பங்கு வகித்தவர் இந்த சுமந்திரன். அதே போல இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இனப்படுகொலை இடம்பெற்றதற்கான ஆதாரம் போதாது என்று சுமந்திரன் குறிப்பிட்டதாக இன்னமும் சமூக ஊடகங்களில் கதறி தெரியக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இதை தாண்டி சுமந்திரன் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருக்கிறது. இந்த நிலையிலே தான் சுமந்திரன் அண்மையில் இங்கிலாந்திற்கு ஒரு பயணம் மேற்கொண்டிருந்தார். அந்த பயணத்தின் முடிவிலே அவர் சொல்லியிருக்கக்கூடிய விடயம், இங்கிலாந்து இந்த முறை இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக, இனப்படுகொலைகளுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை இந்த இங்கிலாந்து தலைமையிலான நாடுகள் கொண்டு வரப்போகிறது என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். இந்த விடயத்தை இவர் சொல்லியிருக்கக்கூடிய நேரம் நிச்சயமாக எல்லா விதங்களிலும் சுமந்திரனை எதிர்ப்பதும் எல்லா விதங்களிலும் சுமந்திரனை விமர்சிப்பதும் நம்முடைய நோக்கமாக இருக்கக்கூடாது. சுமந்திரன் எந்தெந்த விதத்தில் நமக்கு பயன்படுத்தப்பட போகிறாரோ அந்த அளவுக்கு பயன்படுத்த வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கள் இருந்துவிட முடியாது. சட்டப்புலத்திலே சுமந்திரனுடைய சட்ட வல்லமை என்பது மாற்று கருத்துக்களுக்கு இடமில்லாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆகவே நாங்கள் எதற்கு எடுத்தாலும் சுமந்திரனை விமர்சிக்கிறோம் என்ற நிலைப்பாட்டிலும் இருக்கக்கூடாது. ஒரேயடியாக சுமந்திரனை நிராகரித்துவிடம் கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டு ஒரு பக்கம் இருக்கிறது. ஆனால் இன்னும் ஒரு பக்கமாக சுமந்திரனை எந்த சந்தர்ப்பத்திலும் உள்ளிருத்து விடக்கூடாது, அது மிகப்பெரிய ஒரு அபாயம் என்ற நிலைப்பாடுகளும் இருக்கிறது. குறிப்பாக கடந்த காலத்தில் இருந்த லக்ஷ்மண் கதிர்காமர் போன்றவர்களை சுட்டிக்காட்டி ஆஹ் சுமந்திரனை அடையாளப்படுத்தக்கூடியவர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே தான் இந்த சுமந்திரன் சொல்லி இருக்கக்கூடிய பிரித்தானியா தலைமையிலான நாடுகளினுடைய தீர்மானம் என்பது, இலங்கைக்கு எதிரான தீர்மானம் என்பது உண்மையானதா, இதனுடைய உண்மைத்தன்மை என்ன, இப்படியான நிறைய கேள்விகள் எழுகிறது. ஏன் இந்த கேள்விகள் எழுகிறது என்று சொன்னால், சுமந்திரனை தவிர இந்த விவகாரம் தொடர்பாக யாரும் இதுவரை வாய் திறக்கவில்லை. சுமந்திரனும் இந்த பிரச்சனை இப்படி இருக்கிறது என்று ஒரு வார்த்தையோடு முடித்து விட்டார். அதை தாண்டி தன்னுடைய கட்சியினருக்கோ அல்லது ஊடகங்களுக்கோ தமிழ் மக்களுக்கோ தெளிவுபடுத்தப்படவில்லை. இது உற்று நோக்க வேண்டிய, கேள்விக்குட்படுத்தப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. பொதுவாகவே இந்த தமிழ் அரசியல்வாதிகளை பொறுத்தவரை தங்களுடைய பெயர் தலைப்புச் செய்திகளாக வர வேண்டும் என்பதற்காக கதைத்து விட்டு செல்கின்றவர்களாக நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்படியான ஒருவர் தான் சுமந்திரன் என்று சொல்லப்படுகிறது. ஆக இந்த விடயத்திலும் இலங்கைக்கு எதிராக ஐநாவினுடைய மனித உரிமை மன்றிலே பிரித்தானியா ஒரு தீர்மானம் கொண்டு வருகிறது என்று சொன்னால், பிரித்தானியாவிலே இருந்து செயற்படக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். பிரித்தானியாவினுடைய அரசு தரப்போடு இணைந்து நெருக்கமாக செயற்படக்கூடியவர்களும் தமிழர் புலம்பெயர் கட்டமைப்புகளுடைய அமைப்புகள் இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் பிரித்தானிய தமிழர் பேரவையாக இருக்கலாம், இன்னும் நிறைய அமைப்புகள் இருக்கிறது. டிசிசி, விடிஎஃப் இப்படி என்று சொல்லி நிறைய அமைப்புகள் இருக்கிறது. அவர்கள் புலம்பெயர் நாடுகளிலே தங்களுடைய செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அப்படியான எதையுமே அறியவில்லை என்ற நிலைப்பாட்டிலே தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். இதை தாண்டி சுமந்திரன் இந்த வரைவை, அதாவது srilankaவுக்கு எதிரான தீர்மானத்தை பிரித்தானியா கொண்டு வர வேண்டும் என்று கூறினாரா, அல்லது பிரித்தானியா இலங்கைக்கு எதிரான தீர்மானத்தை கொண்டு வருவதாக சுமந்திரனிடம் கூறியதா? இப்போது வரை சுமந்திரன் தமிழரசு கட்சியினுடைய பொதுச்சபையிலாவது இந்த விடயங்கள் தொடர்பாக பேசியிருக்கிறாரா? சுமந்திரன் தமிழ் மக்களுக்கு இந்த விடயங்கள் தொடர்பாக சொல்லி இருக்கிறாரா? தமிழ் மக்களோடு ஆலோசித்திருக்கிறாரா? தமிழ் ஊடகங்களுக்கு தன்னுடைய கருத்துக்களை சொல்லி இருக்கிறாரா? மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக? எதுவுமே இல்லை. சுமந்திரன் வெறுமனே ஒரு கூற்றுக்காக அல்லது தலைப்புச் செய்திகளை வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விடயத்தை பேசியிருக்கிறாரா? இப்படியான நிறைய கேள்விகள் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த விவகாரத்தை இன்று வரை சுமந்திரன் மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதே போல இந்த தீர்மானம் என்பது நிறைவேற்றப்படவில்லை என்று சொன்னால் இவர் சொல்லுவது போல ஒரு தீர்மானம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் பிரித்தானியா கொண்டு வரவில்லை என்று சொன்னால் இதற்கான முழு பொறுப்பையும் சுமந்திரன் ஏற்றுக்கொள்ளுவார்? அப்படி ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த கேள்விக்கு யாரிடம் பதில் என்றுதான் தெரியவில்லை. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் செயற்படுகின்றவர்கள், தங்களுடைய நகர்வுகளை முன்னகர்த்துகின்றவர்களுக்கு இந்த விடயம் ஒரு தடைக்கல்லாக இருக்கலாம். அதாவது பிரித்தானியா இந்த விடயத்திலே ஒரு அக்கறை காட்டுகிறது, பிரித்தானியா ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறது என்கின்ற போது அவர்கள் தங்களுடைய செயற்பாட்டு பாணியில், அவர்கள் செல்லுகின்ற பாணியில் அல்லது செல்லுகின்ற பாதையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது, அல்லது அதனை நிறுத்திவிட வாய்ப்பு இருக்கிறது. ஆக அதற்கான சூழ்ச்சிகள் தான் இங்கு மேற்கொள்ளப்படுகிறதா என்ற கேள்வியும் இருந்து கொண்டு இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் சுமந்திரன் பிரித்தானியாவுக்கு பயணித்தது அவருடைய குடும்ப முறையான ஒரு பயணம். இந்த பயணத்தின் போது எப்படி இந்த பிரித்தானியாவினுடைய அதிகாரிகளை சந்தித்தார் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. சுமந்திரனிடம் இந்த விடயங்களை சொல்வதற்கு சுமந்திரன் யார் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அப்படி சுமந்திரன் மக்கள் பிரதிநிதியா என்று கேட்டால் இப்போதைக்கு மக்கள் பிரதிநிதி இல்லை. அவர் தேர்தலிலே தோற்று மக்கள் பிரதிநிதி இல்லை. அதே நேரத்தில் அவர் கட்சி சார்பான ஒருவராக சென்றிருந்தால், கட்சி சார்பான கட்சியினுடைய பொதுச் செயலாளருக்கு என்று சொல்லி சொல்லப்படுமாக இருந்தால் அந்த விவகாரம் தொடர்பாக கட்சியினுடைய பொதுச்சபையிலே சொல்லியிருக்க வேண்டும், கட்சியினுடைய உறுப்பினர்களுக்கு சொல்லியிருக்க வேண்டும், தங்களை நம்பி இருக்கின்ற வாக்காளர்களுக்கு மக்களுக்கு சொல்லியிருக்க வேண்டும். அதுவும் இடம்பெறவில்லை. ஆக சுமந்திரன் சொல்லுகின்ற ஒரு விடயத்தை மாத்திரம் வைத்துக் கொண்டு எப்படி நாங்கள் இதனை முடிவு செய்வது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆக இதுவும் வழமை போல ஒரு பூச்சாண்டியா அல்லது நிச்சயமாக இலங்கைக்கு எதிரான ஒரு தீர்மானம் கொண்டு வரப்போகிறதா? இந்த கேள்விகளோடு நாங்கள் தொடர்ந்தும் எதிர்பார்த்திருக்கலாம். நாளை மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம்.